அனைவருக்கும் வணக்கம். வெங்கடேச நீர் மருத்துவம், வெங்கடேச ஈர்ப்பு விசை மின்சாரம், வெங்கடேச நீர் உட்செலுத்திய இயந்திரம், இதெல்லாம் வந்து காலத்தின் கட்டாயம். அதாவது நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டிவிடுன்னு வள்ளுவர் சொல்வார். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டிவிடும். அப்போ அந்த நிறைவாக வாழ்ந்தவங்க சொல்கிறது தான் நடக்கும். டார்வின் அப்படி தான் சொல்கிறார். டார்வின் வந்து ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இனப்பெருக்கத்திற்கு இணையாக உணவு பெருக்கம் இருக்காது, இனப்பெருக்கம் தான் இருக்குமே தவிர உணவு பெருக்கம் இருக்காது. ஒரு காலத்தில் தொண்ணூறு பேர் உணவு உற்பத்தியில் ஈடுபட்டாங்க, பத்து பேர் சும்மா இருந்தாங்க. இப்போ இப்போ தொண்ணூறு பேர் சும்மா இருக்காங்க, பத்து பேர் மட்டும்தான் உணவு உற்பத்தியில் ஈடுபடுறாங்க. இது இந்த தொண்ணூறு பேர்த்துக்கு தொண்ணூறு விழுக்காடு மக்களுக்கு கொடுக்கணும்னா இந்த பத்து பேர் என்ன பண்ணணும்னா அந்த உண்ணு உண்ணுகின்ற வேகத்துக்கு இணையாக உணவுப் பெருக்கத்தை தயார் பண்ண முடியும். அப்படின்னா என்ன பண்ணும் இயற்கை என்ன பண்ணுதுன்னா தவறான வழியில் உற்பத்தி செய்து மனிதனை கொலை செய்ய முயற்சி செய்கிறது. இதை அறிவு வழியால் மனதுக்கு புரிய வைத்து மனதின் வலிமையால் நாம் இயற்கையை வழிநடத்துகின்ற ஆற்றலை பெற்றால் மட்டும்தான் நாம் கூட்டலும் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்கள் என்று நாம் சொன்னதை புரிந்து கொள்ள முடியும். ஆக நாம் இருநூற்றி அறுபத்தி ஓராவது குறள் அதை படித்து நம்ம பேசும், அதை பற்றி நம்ம பேசுவோம் இல்லையா? ஏன்னா இதில் வந்து வெங்கடேசனுக்கு வந்து ஆசிரியர்னு சொன்னால் அர்னால்ட் எக்ரெட் தான் ஆசிரியர். அவர் தான் ஆசிரியர், வேறு யாரும் ஆசிரியராக இருக்கவே முடியாது. அர்னால்ட் எக்ரெட் தான் வெங்கடேசனுக்கு ஆசிரியர், சரிங்களா? அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். உணவனுடைய ஒன்பது வகையான உணவுகளை பற்றி எழுதுகிறார் திருவள்ளுவர். ஜீரநீர் சுரந்தாலே உங்களுக்கு உடல் நலம் கிடைக்காதுங்கிறாரு. ஆக அந்த ஜீரநீர் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் செய்யும் வழிமுதலாய் எண்ணிய மூன்றுங்கிறார் இல்லையா? இருநூத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறள் தொண்ணூத்தஞ்சாவது அதிகாரம் மருந்துங்கிற இடத்துல மருந்துன்னு தலைப்பு வச்சுட்டு மருந்துன்னு வேண்டாங்கிறாரு. அதனால தான் நான் இந்த இன்றைக்கி என்ன பண்ணேன்னா நீரை மறுக்கிற பயிற்சி இன்றைக்கி நான் வந்து எடுத்திருக்கேன். நீரை மறுக்கிற பயிற்சி நான் தொடர்ந்து செய்யணும் முயற்சி பண்ணுறேன், விட்டு விட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன். எல்லாம் வந்து இன்டர்மிட்டன்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்டர் இன்டர்மிட்டன்ட் ப்ராக்டிஸ் செய்கின்ற பொழுது உடம்பு வந்து தன்னை தகுதியாக படிப்படி படிப்படியாக கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு மேலெழும்ப ஆரம்பிக்கிறது.
மரணத்தை விரும்ப மரணத்தை வாழ்க்கை மரணத்தை விரும்பிய வரைக்கும் வைத்துக்கொள்வது, வாழ்க்கையை விரும்பிய வரைக்கும் வைத்துக்கொள்வது, இப்படியெல்லாம் வந்து இந்த உடலில் பரிணாமம் இருக்குது. அது எப்படின்னு தான் தீர்மானிக்கிறோம். நாம் தொடர்ந்து முயற்சி செய்கின்ற பொழுதுதான் அந்த விண்வெளி சக்தி நம்ம உடம்புல பாய ஆரம்பிக்கும். நாக்கை நீட்டுனா நடுநாக்கில் மஞ்சள் கருப்பு வெள்ளை உணவு பாதை பூரா அந்த உணவு அழுக்குகள் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த நைட்ரஜன், அதாவது pure body in vital condition, a pure body in vital condition, the body assumes nitrogen to protein making per ideal கண்டிஷன்னா அந்த தூய்மையான அந்த நியமத்தில் சொல்ற நியமத்தில் பார்த்தீங்கன்னா பதஞ்சலியுடைய நியமத்தில் பார்த்தீங்கன்னா சௌ சௌ சந்தோஷ சாதனை வாதம் முப்பத்தி ரெண்டாவது வாரத்தில் சௌ சௌ சந்தோஷம் தவம் சுவாதி ஈஸ்வராயன்னு ஒன்று வரும். அந்த நியமம்ங்கிற என்ன கேட்டிங்கன்னா உள் தூய்மைன்னு பேர். அதே போல் ஐநூற்றி எழுபத்தி அஞ்சாவது பாடல் எழுபத்தாறாவது பாடலில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி அஞ்சில் திருமூலர் என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா தூய்மை அருள்ஊன் சுருக்கம், தூய்மை செய்வதன் மூலமாகவே அழுகி போன உணவினால் கெட்டுப்போன சதை நீங்கி தூய்மையான உடல் பெற்று நடுநிலை பெற்ற உடலாக மாற வேண்டும். அதுக்கு நிறைய பொருள் இருக்குது. தூய்மை, அருள், ஊன், சுருக்கம் தனித்தனியாக சொல்லாலும் தனித்தனியாக பொருள் குறைக்கிறதும் உண்டு. தூய்மை அருள் ஊன் சுருக்கம், தூய்மை செய்வதன் மூலமாகவே அருள் ஊன் சுருங்க வேண்டும் என்பதும் ஒரு பொருள் இருக்கிறது. ஆக இடமாற்றி பொருள் கொள்ளுதல், பொருள் மாற்றி இடம் கொள்ளுதல், இப்படியெல்லாம் வந்து தமிழ் இருக்கிற மிகப்பெரிய ஒரு நாகரீக பண்பு. வேர்ச்சொல் ஆராய்ச்சியை வந்து நாம் பண்ண தவறினால்தான் நாம் வந்து என்ன பண்ணோன்னா தவறான வழியில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் வந்து தவறான வழியில் போயிட்டுருக்குறோம். அதை தான் திருவள்ளுவர் வந்து எந்த சங்கத்தில் உறுப்பினராக இல்லாமல் சிறந்த சங்க நூலாக இருந்து நமக்கு விபச்சாரத்தை கடுமையாக கண்டித்து காட்டினார். அதுபோல குழந்தைகளுக்காக வேளாண்மை செய்ய வேண்டும் என்பதை அவர் பதிவு செய்தார். குழந்தைகளுக்காக தான் வேளாண்மை தவிர நம்ம மாதிரி இருக்கிற தடி முண்டங்களுக்கு கிடையாது. நாம் உணவை வந்து நச்சுப் பொருளாகவும் உணவை வந்து போதைப் பொருளாகவும் கடுமையான உடல் உழைப்பு ஈடுபடுகின்ற பொழுது அந்த வழி தெரியாமல் இருப்பதற்கு வலி நிவாரணியாக மட்டும்தான் உணவு பழக்கத்தை வச்சுக்கலாமே தவிர அது ஆரோக்கியம் தரும் என்று எங்கேயும் யாரும் நிரூபிக்க முடியாது. எந்த மேற்கு நாட்டு மருத்துவரும் உணவை சாப்பிட்டால் ஆரோக்கியம் வரும் நிரூபித்தால் அது தோல்வியில் தான் முடியும். ஏனால் இங்கே ஜீரணநீர் சுர மைட்டோகாண்ட்ரியா மைட்டோகாண்ட்ரியா என்பது தொடர்ந்து தூண்டப்படுகின்ற பொழுது அது அமைதியாக இருக்கின்ற பொழுது அது வந்து மருத்துவனாக மாறுகிறது. இந்த மாதிரி மைட்டோகாண்ட்ரியா ஒரு மிகப்பெரிய ஆறு வகையான மிகப்பெரிய நுண்கிருமி குடும்பம் நம் உடம்பில் இருக்குது. அதிலிருந்து தான் பல லட்சம் கோடி கிருமிகள் வெளியே வருது. முதலில் கடலோரத்திலும் கடலிலும் தான் அந்த அடிப்படை நுண்கிருமிகள் உண்டாகின. அது ஆறு வகையான பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். இந்த ஆறு வகையான பெரும் பிரிவுகள் இருக்கிற அனைத்து கிருமிகளுமே நம் உடலெங்கும் பரவி இருக்கிறது. அப்போ இந்த மைட்டோகாண்ட்ரியாங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது வானத்திலிருந்து வரக்கூடிய, சுற்றுச்சூழலிருந்து வரக்கூடிய, கோள்களிலிருந்து வரக்கூடிய இந்த ஃபோட்டானை, அந்த ஒளித்துகளை மின்சாரமாக மாற்றிக்கொள்கிறது.
அதே போல் இந்த நன்கு தூ தூய்மையான உடலானது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக, அதாவது ஒரு தாவரம் எப்படியோ காற்றில் இருக்கிற நைட்ரஜன் எடுத்துட்டு ஹைட்ரஜனை ஹைட்ரஜனோட உள்ளே இருக்கிற ஹைட்ரஜனோடு சேர்ந்து ஒரு புரதமாக மாற்றிக்கிறது அல்ல அமோனியாக மாற்றுகிறது. இதைத்தான் பார்த்தி பார்த்தீங்கன்னா ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒளிச்சேர்க்கையின் மூலமாக. இதன் மூலமாகவே ஹைட்ரஜனை பிரிக்க முடியும்னு விஞ்ஞானிகள் பண்ணியிருக்காங்க. நானும் அந்த ஹைட்ரஜனை பிரிக்கிற முறையை வந்து நான் அது அது இப்போ தேவையில்லை தலைப்புக்கு. ஆக தாவரம் செய்கிற வேலையை கூட ஒளிச்சேர்க்கையின் மூலமாக நம்ம செயற்கையாக ஹைட்ரஜன் உற்பத்தி செய்ய முடியும், அது வேற. ஆகையினால தான் ஹியூமன் பாடி is mobile பிளான்ட்டுன்னு பதிவு செஞ்சார் ஜாக் ஜெர்மனி மருத்துவர் டாக்டர் அர்னால்டு ஹெரட். ஆகினா பரிணாமம் என்பது எப்பயுமே படிமுறை என்பது பரிணாமம் என்பது ஒரு நாளும் தோற்று போகாது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால நாம் வந்து இந்த நீரை மறுக்கிற பயிற்சியை வாரத்துக்கு ஒரு முறை நீரை மறுக்கிற பயிற்சி, தேவைப்படும் பொழுது உணவை குறைக்கிற பயிற்சி, தேவைப்படுகின்ற பொழுது காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக இருந்துற பரி பயிற்சி, தேவைப்படுகின்ற பொழுது காலை முதல் அச்சு வெல்லத்தை சாப்பிட்டு மாலையில் அன்னப்பாதை தூய்மன்ற செய் பயிற்சி, இப்படியெல்லாம் நீங்கள் இலவசமாக செஞ்சுட்டே வாங்க. இந்த பு இந்த புத்தகத்தை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது முறையாக திரும்ப திரும்ப படித்து படித்து அந்த பழையன கழிதலும் புதிய புதியன புகுதலும் வலுவலுக்கான வலுவலு கால வகையினானேன்னு பவநிதி முனிவர் எழுதிய அந்த சூத்திரத்தை மனதில் வைத்துக்கொண்டு படிக்க வேண்டும். தமிழ் படிக்கின்ற சிந்தனை அருகி வருகிறது. தமிழ் படிக்கிற குழந்தைகள் அருகி வருகிறார்கள் என்பது மிக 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 கொடுமையான சமாச்சாரமாகும். தமிழில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், தமிழில் உடல்நலம் இருக்கிறது, தமிழில் மனநலம் இருக்கிறது, தமிழில் ஈர்ப்பு விசை மின்சாரம் இருக்கிறது, தமிழில் வெங்கடேச விண்வெளி என்கின்ற ஹைட்ரஜன் மின்சாரம் இருக்கிறது, தமிழில் விண்வெளியில் சென்று வீடு கட்டுகின்ற அளவுக்கு அறிவு இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம செய்திருக்கணும், காலம் தாழ்த்தி செய்கின்றோம். இனி பல கலைகளை கற்று பயனில்லை. நாம் இனி செய்வது ஈர்ப்பு விசை மின்சாரத்தை செய்து பழக வேண்டும். ஹைட்ரஜனத்தை வந்து வீட்டிலேயே இருக்கிற மாதிரி நிலை வ வர வந்தாச்சு. அதுக்கான வெங்கடேசன் சொன்னதை வைத்துக்கொண்டு நான் முன்னேறி இருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆரோக்கியத்தை எடுத்தாக வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம விண்வெளியிலிருந்து சக்தி எடுத்தாக வேண்டும். குழந்தைகளுக்காவது ஒரு ஒரு சென்ட் இடத்துலையாவது நாம் வந்து காய்கறி கீரைகளை நம்ம பயிர் பயிரிட்டாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் முடிந்த அளவுக்கு அனைவரும் கிராமத்தை நோக்கி செல்லுங்கள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாட்டியும் பரவாயில்ல, நமக்கு தூய காற்று என்பது முக்கியமானது என்று வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. ஆகினால தான் நான் வந்து கோபிலிருந்து தள்ளி இருபத்தி நாலு கிலோமீட்டர் தள்ளி மலையடி வாரத்தில் தடமலை வனத்துறைன்னு சொல்லுவாங்க, கொடிவேரி போகிற வழின்னு சொல்லி கொடிவேரி அணைக்கட்டு போகிற வழின்னு சொல்லுவாங்க, கடம்பூர் போகிற வழிம்பாங்க, கெமநாயக்கு மடிம்பாங்க. அருமையான ஒரு இடம். வந்து இப்போ அங்கே தண்ணி குறைச்சலாக இருந்தாலும் ஒரு ஏக்கர் பரப்பல் வாங்கி இப்போ என்னென்னா பாதுகாப்பு வேலிகள் அடைச்சி கொடுத்துருக்குறேன்.
எதிர்காலத்தில் அங்கே தான் எல்லாமே. இப்போ கோபியில் தற்காலிகமாக தங்கியிருப்பது வந்து ஹைட்ரஜன் மின்சாரம், வெங்கடேசன் கண்டுபிடித்த ஹைட்ரஜன் மின்சாரத்தை வந்து இப்போ தான் விஞ்ஞானிகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். இப்போ தான் ரெண்டு ஒரு கல்லூரியில் ஆசிரியர் முன்னாடி பேசி முயற்சி பண்ணுறாங்க. என்னுடைய பொண்ணு வந்து இயற்பியல் படிக்கிறாங்க, அவங்க வந்து முற்பட்டுருக்கிறாங்க. அவங்களும் செஞ்சு நூறு முறை செஞ்சு பார்த்தாச்சு. நான் நூறு முறை செஞ்சு பார்த்ததை அவங்க நேரில் பார்த்துருக்காங்க. அதுபோக அவங்க ரெண்டு மூணு முறை செஞ்சு பார்த்து புரிஞ்சுக்கிட்டாங்க. எதிர்காலத்தில் நமக்கு ஹைட்ரஜன் மலிவாக வரப்போகிறது. அனைவர் வீட்டிலும் ஹைட்ரஜன் என்கிற ஒரு எளிய சாதனம் வரத்தான் போகுது. அது ஹைட்ரஜன் பயப்பட தேவையில்லை. ஹைட்ரஜனை தேக்கினாலோ அடக்கினாலோ தான் ஆபத்து. அது உற்பத்தி வர வரவே நம்ம உடனே என்ன பண்ண சவ்வூடு பரவுதல் மூலமாக மின்சாரம் மாற்றலாம். அதாவது சுடுமண் கலவைகள் நிறைய வந்துருச்சு. சுடுமண் கலவைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செராமிக்ஸு செல்லு வந்தாச்சு. அப்புறம் வந்து சவ்வு புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரன் செல்லு வந்தாச்சு. அதாவது பாலிமர் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரன் செல்லு வந்தாச்சு. இதை வைத்துக்கொண்டு நாம் வந்து நாம் வந்து பழைய முறை ஓடக்கூடிய அந்த உள்ளீர் என்ஜின் நமக்கு தேவையில்லை. அதாவது இன்டர்னல் காம்பஷன் என்ஜின் சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. அதெல்லாம் வரப்போகிறது. இன்னும் இருபது ஆண்டுகள் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் ஆர்வமோடு இதை வந்து கவனிச்சுக்குங்க. இதில் இருக்கிற புத்தகத்தில் இருக்கிற விஞ்ஞானத்தை வாங்கி படிங்க. நோயற்ற வாழ்வு வந்து ரொம்ப எளிமையானது. உங்கள் உடம்பு தான் மருத்துவர், உங்கள் உடம்பு தான் ஆசிரியர், உங்கள் உயிர் தான் ஆசிரியன், உங்கள் உயிர் தான் இறைவன். இப்படியெல்லாம் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இறைவன் என்பதும் ஆசிரியர் என்பதும் ஆகாயம் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் ஆகாயம் ஆகாயம் என்று சொன்னாலே ஆகாயத்தினுடைய வடிவம் தான் மனிதன். ஆகாயம் பெரிதாக இருக்கிறது, ஆகாயத்தினுடைய சின்ன வடிவம் தான் மனிதன் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்பவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் என்பவர் ஒரு நூலில் குறிப்பிடுகிறார். பிரம்மசூத்திரன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த பிரம்மசூத்திரத்தை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கின்ற பொழுது இப்படி தான் பதிவு செய்கிறார். Man is a miniature of the universe in which he lives எழுதுவார். அதாவது மனிதன் என்பவன் விண் மனிதன் என்பவன் இந்த பூமியில் வாழுகின்ற பிரபஞ்சத்தினுடைய சிறிய வடிவம் என்று சொல்கிறார். ஆகையினால எளியமாக இன்று ஒரு ஒரு தகவல் சொல்கிறேன். இலவசமாக நீங்கள் ஏதோ ஒரு கேட்கணும்னு நினைக்கிறவங்க ஒன்றுமே தேவையில்லை, இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. காலை முதல் அதாவது மாலையில் இன்றைக்கி ஒரு நாள் நீரை மறுக்கிற பயிற்சி செய்கிறவங்களா இருந்தால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மாலையில் வேணுங்கிற உணவுல சாப்பிட்டுங்க. காய்கறி கீரைகள் நிறைய இருக்க மாதிரி வச்சு சாப்பிட்டு ஒரு கீரை கஞ்சியோ கீரை அவலோ வேணுங்கிறது எதை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அந்த ஒரு நாள் முழுமையாக எதுவுமே அருந்தாமல் மீண்டும் மாலையில் அதே ஆறு மணிக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒன்று அருந்தி முடிச்சிட்டிங்கன்னா அதுவே வந்து மிகப்பெரிய தூய்மை உண்டாகும். இப்படி செஞ்சீங்கன்னா வருடத்திற்கு ஐம்பத்தி ரெண்டு தடவை ஆகுது. அது வந்து ஒரு அடிப்படை பயிற்சி. அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான பயிற்சி இருக்குது. உடனடியே தொடங்குற பயிற்சி இருக்குது. கடுமையான நோயில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பயிற்சி இருக்கிறது. அதெல்லாம் அவங்க இலவசமாக செஞ்சுக்கலாம். அதனால் எளிமையான முறையில் வந்து காலை எழுந்திரிச்சோன்னையே பல்லெல்லாம் விளக்கிட்டு ஒரு அச்சு வெல்லத்தை சாப்பிட்டு அந்த விஷத்தை கீழே இறக்கி விடுறது. அப்புறம் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இரண்டு ஒரு பேரிச்சங்களை மென்று சாப்பிட்டு தண்ணி குடித்து விஷத்தை வந்து இறப்பிலிருந்து சிறு உடல்களுக்கு தள்ளி விடுவது. இப்படியே தள்ளிட்டே போகிறோம். மாலையில் ஒரு வேளை இப்போ நாலு தடவை அஞ்சு தடவை நீங்கள் வந்து அதை பேரிச்சம்பழம் சாப்பிட்டு பண்ணிக்கலாம். குறைந்த இப்போ குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலையில் என்ன பண்ணுறீங்கன்னா, நிறைய வெங்காயம் அவள் போட்ட வெங்காயம் அவள் கொஞ்சம் உப்புமா போட்ட வெங்காயம் அவல் நிறையா போட்ட மாதிரி அவல் உப்புமா செய்துட்டு வெங்காயம் நிறையா போட்டேன், வெங்காயம் பச்சை மிளகாய் தக்காளி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் போட்டு அவல் போட்டு அந்த பணத்தை தாளித்து விட்டு வேறு நிறைய சாப்பிட்டிங்கன்னா அந்த விஷமெல்லாம் வெளியே போயிடும். அல்லது இனிமேக்கான விட்டு சுத்தப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.